ஹேண்ட் பிரேக் கீழே ரைட்டில் பார்த்துங்க. மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. மெதுவாக லூஸ் பண்ணி கிளச்சிலேயே கரெக்டாக கொஞ்சம் ரைட்டில் ரைட்டாக ஆ அப்படியே போங்க. ஆ ஓகேவா? ரோடு வந்துச்சுல்ல, கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துட்டு கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துடும். இப்போ காலை எடுத்துகிட்டு ரேஸ் கொடுங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் கியர் மெதுவாக எடுத்துகிட்டு மெதுவாக கொடுங்க, அவசரம் இல்லை. பேக்கில் பார்த்துங்க. என்ன
ம்.
கிளாஸ் முடிக்கலைன்னா கூட உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பு பயம் இருக்கனால நான் ட்ரைனிங்லேயே கொடுத்துட்றேன்.
Okay sir.
மெதுவாக போங்க, அப்படி போய்ட்டே இருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு தேர்டு கியர் பின்னாடி பார்த்துக்கங்க. ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. உடனே மாறுவானா, பின்னாடி வண்டியை பார்த்துட்டு வண்டியை பார்த்து மாறுவானா, அப்படியே போங்க அப்படியே போங்க. இண்டிகேட்டர் போட்டு வச்சுக்கோங்க. ஆ நேராக போயிடுங்கண்ணா.
ம்.
இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் மெதுவாக போங்க. நம்பர் முப்பது இருக்குல்ல, போகலாம். மெதுவாக விட்டு விட்டு போங்க அப்படியே. ஆ நேராக போய்டு, நடுவுலேயே போங்க. பின்னாடி பார்த்துக்குங்க. பின்னாடி மட்டும் கண்ணாடி பார்த்துக்கிட்டே ஓட்டுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த வண்டி வர்ற வண்டிகளை விட முடியும், நம்ம ஈஸியாக விட முடியும். நடுவில் உங்கள் உங்கள் பார்வை ஃபுல்லாக நடுவில் இருக்கட்டும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க, நாற்பது போங்க. போயிட்டு பின்னாடி பார்வையை வச்சுக்கோங்க. நாலாவது கியர் போடுங்க, போயிட்டே இருங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. இப்போ உங்களுக்கே தெரியுது, அங்கே போய் பிரேக் அடிக்கிறத விட இங்கேயே பிரேக்கில் லைட்டாக காலை வச்சுட்டு தேர்டு கியரை ரிலீஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே போகும்போது ஈஸியாக இருக்கும்.
ம்.
புரியுதா?
ம்.
இப்போ போகலாம். இந்த பக்கம் வரணும் அப்படின்னா அங்கே பாருங்கள், இண்டிகேட்டர் கொஞ்சம் மாற்றி போட்டு கொஞ்சம் வந்துடுங்க இந்த பக்கம். ஆ ஓகேவா?
ம்.
ஆ போய்டுங்க. இந்த சைடு ஓரமாக போங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சைடு கனெக்ட் பண்ணிட்டே போங்க. இந்த சைடு நல்லா கவனிக்க கவனித்து கவனித்து இந்த பக்கமே போங்க. அப்படியே கொஞ்சம் ரைட்டு வளையுதா பார்த்துங்க. இதே லைனில் போகும்போது ரெண்டு பக்கம் கண்ணாடி பாருங்கள். ரெண்டு பக்கமும் மெஷர்மெண்ட் இருக்கணும். ஸ்பீடு கூடிடுச்சா?
ம்.
நாலாவது கியர் போடுறீங்களா? போடுங்க. கரெக்டாக போட்டு கரெக்டாக எடுங்க வண்டியை. அவ்வளோதான்.
இப்போ என்ன பண்ணலாம்?
Third month.
ஆ, தேர்டுக்கு பிரேக் அடித்து தேர்டு போடுறது. லெஃப்டில் தான் போக போகிறோம். இந்த பக்கம் பார்த்துட்டே போங்க, அந்த பக்கம் பார்த்துக்கோங்க. ஓரமாக போகிறத விட நடுவில் போனீங்கன்னா திரும்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓரமாக போனீங்கன்னா திரும்புகிற இடத்துல ஓரமாக போகக்கூடாது. எப்போ சிக்னல் கிட்ட வரும்போது தான் ஓரமாக போகணும். இங்கே பேரிகார்டு இருக்கிறதுனால ஓரமாக போனால் நமக்கு தான் பிரச்சனை. அப்போ நடுவில் போங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, அப்படி திரும்பிட்டே போயிட்டே இருங்க. கரெக்டாக இருக்கு. ஸ்பீடு போகலாம். இப்போ நம்ம நீங்கள் ஓரமாக போகலாம். இப்போ தப்பு கிடையாது, ஏன்னா பேரிகார்டு இல்லை.
ம்.
இப்போ நடுவில் போகலாம், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகணும். நெக்ஸ்ட்டு கியர் மாற்றுங்க, ஃபோர்த்து மாற்றுங்க. அப்படியே தேர்ட் எடுத்துகிட்டு விட்டுருங்க, ஈஸியாக இருக்கும் போகிறதுக்கு. தேர்ட் எடுத்து விட்ருங்க, போகலாம் தேர்டில். சரியா?
ம்.
ரோடு மட்டும் பார்த்துங்க. தேர்டில் போகும்போது உங்களுக்கு எங்கே தோணுது எடுக்கணும்னு சொல்லி இங்கே.
Turn.
சரி, அப்போ என்ன பண்ணுவீங்க?
Second brake clutch.
ஆ, போட்டு செகண்ட் போயிடலாம். ஆள் இல்லைன்னா போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஸ்பீடு ஒரு ஓரளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப கம்மியாகக்கூடாது.
ம்.
கொஞ்சம் கொடுக்கணும் லைட்டாக. ஆ, இப்போ திரும்பும்போது கொடுத்துட்டே இருக்கணும் ஸ்பீடு. கொடுக்கலன்னா என்ன ஆகும்?
ம்.
வண்டி ஆட ஆரம்பிச்சிடும், கட கடக்குன்னு ஆட ஆரம்பிச்சிடும். கொடுத்தாதான் நம்மளால் என்ன பண்ணலாம், ஃபுல்லாக திருப்பிட்டு அழகாக நைஸாக அந்த பக்கம் எடுத்து விடலாம்.
Four.
ஓகேவா? ம், நேராக போய்டும். ரெண்டு பார்த்தீங்க, உங்கள் லைனில் வராங்களா பாருங்க. ஸ்பீடு போங்க. நெக்ஸ்ட் என்ன மாற்ற போகிறீங்க?
Third.
மாற்றுங்க. போங்க. அந்த மெமரி பவரை முதல்ல வண்டி ஓட்டும்போது யோசிக்க யோசிக்க ஆரம்பிச்சிடணும்.
Okay sir.
அடுத்து என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ண போ பண்ணலை அப்படிங்கிறத நம்ம யோசிக்க யோசிச்சாதான் செய்ய முடியும்.
Next next.
இப்போ ஃபோர்த்து போடலாம்.
ஆனால் வளையிற இடம் வருது.
ம்.
அப்போ எப்படி ஃபோர்த் சார் எப்படி சார் ஃபோர்த்து போகணுன்னா அப்போ தேர்ட் எடுத்துக்கலாம். அப்போ என்ன பண்ணுவீங்க, பிரேக்கில் காலை மாற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்கள் கண்ட்ரோல் வந்துடும், வண்டி போகலாம்.
பிரேக்கில்.
நடுவில் வளையணும் அப்படின்னா நடுவில் நடு லைனை வந்து ரெண்டு பக்கம் பார்த்துட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ரைட்டில் நல்லா டைட் பண்ணிவிட்டு தான் லெஃப்ட்டில் லூஸ் பண்ணணும். அப்புறம் இந்த இடத்துல லெஃப்ட்டில் டைட் பண்ணணும்னா திரும்ப ரைட்டில் நம்ம பார்த்து லூஸ் பண்ணணும். நேராக போய்டும். இப்போ ஃபோர்த்து நமக்கு தேவையில்லை அப்படின்னா தேவையில்லாத இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், அதே ஸ்பீடை மைண்ட் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியதான்.
ம். கண்டினியூ.
நேராக போயிடும். இப்போ நம்ம நடுவில் வேணாம் அப்படின்னா கண்ணாடி பாருங்க, பார்த்துட்டு பஸ்ஸு பஸ்ஸு நம்ம லைனில் நிற்கிது, அப்போ கொஞ்சம் இந்த லைனில் எடுத்துகிட்டு நேராக போயிடும்.
રેખા મમ્મીરો વોરો મમ્મીરો વોરો બારનો. અચ્છા, ઓકે. અગર મમ્મીને મળે તો મમ્મીને કહેજો વેઇટ કરવાનો.
போயிட்டு இப்போ நமக்கு இந்த லைன் தேவை தான்.
ம்.
அப்போ இங்கே பாருங்கள், இண்டிகேட்டர் கொடுத்துருங்க.
ના, હું ફિફ્ટીન મિનિટ્સમાં પહોંચા તો મમ્મી રો તો મમ્મીને કહેજો.
கொடுத்துட்டு மெதுவாக போகும்.
હા, તો મેં પંદર મિનિટ લાગેલા આવતા તો મમ્મી રો મળો તો તો મમ્મીને, હા, તો મમ્મીને કહેજો કે નીચે જ વેઇટ કરવાનો.
இப்போ இப்போ கீரை குறைச்சிருங்க. எத்த எத்தனை கீரை?
செகண்ட்.
செகண்ட் குறைச்சிட்டு அப்படியே செகண்டில் லூஸ் பண்ணி கூட போகலாம்.
લેટ આવે.
ஆனால் திரும்ப இடம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், கேர்ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கொண்டு வந்துடணும்.
હા, તો ભલે.
எப்போவுமே பிரேக்கில் பிரேக்கில் லைட்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்துடணும். இந்த பிரேக் இருந்தால் தான் நம்மளால் கொஞ்சம் திருப்ப முடியும். பிரேக் இல்லைன்னா என்ன ஆகும், வண்டி ஜம்ப் ஆகிடும். இப்போ பிரேக்கு எந்த இடத்துல எடுக்கணும், வண்டி நிற்கும் போது கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு கிளச்சை கொஞ்சம் அப்படி பிடிச்சிக்கணும்.
கால்.
அப்போ வண்டி ரெடி ஆகும். வண்டி ரெடி ஆகும்போது நீங்கள் எவ்வளோ எத்தனை வேணால் சுற்றிக்கலாம். ஆனால் சுற்றுறது எப்போ முடிக்கணும் அப்படின்னா இந்த எண்டு ரோடு நேராக வரும்போது சுற்றுறதை முடிச்சிடணும்.
ம்.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஓகேவா? இப்படி தான் திருப்பணும் எப்போவுமே.
ஓகே.
நிறைய பேர் பரட்டப்பட்டு என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ சுற்றணும்னு தெரியாமல் சுற்றிடுறாங்க.
ஆ.
அப்போ நமக்கு அளவு என்னன்னு பார்த்துட்டு தான் சுற்றணும் எப்போவுமே. அப்படின்னு நிறுத்திடுங்க. கிளச்சை பிடிச்சி கரெக்டாக நிறுத்து. ம், எப்படி இருந்துச்சு உங்கள் ஃபீலு?
ஓகே.
அதில் இப்போ இது இருக்கு, மைக் இருக்கணும் அதில். எப்படி இருந்துச்சு உங்கள் ரிவ்யூஸ் எது சொல்லுங்க சொல்லுங்கள்.
ஓகே தான் சார், முன்னாடியோட பரவாயில்ல.
ஆ,
எனக்கு அந்த டேர்னிங் தான் சார் கொஞ்சம் பயமாக இருக்குது.
எந்த டேர்னிங்கு?
எல்லா டேர்னிங்கும் ஒவ்வொரு டேர்னிங்கிலும் ஒவ்வொரு மாதிரி கொஞ்சம் ஆஃப் எடுக்கு.
இப்போ இது ஒரு டேர்னிங் தான்.
ஆ.
ஆனால் இதில் கரெக்டாக பிரேக்கில் நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணீங்க, பிரேக்கில் ஹேண்டில் பண்ணி திரும்பினீங்க.
அந்த U-turn அப்போ வேகமாக இப்படி பண்ண சொல்கிறீங்க.
ஆமாம், U-turn அப்போ இது வந்து லெஃப்ட் ஹேண்ட். அப்போ லெஃப்ட் ஹேண்டில் ஒரு ஆஃப் டேர்ன் பண்ணால் பரவாயில்ல.
ஆ.
உங்கள் கார்டு எடுத்துட்டீங்களா? அப்படி கார்டு இல்லை இல்லையா? ஆ, okay, thank you. அப்போ U-turn தான்.
டேர்னிங்கில் தான் எனக்கு பயமாக இருக்கு மற்ற.
அப்போ நான் நெக்ஸ்ட் கிளாஸ் உங்களுக்கு U-turn தரேன், சரிங்களா?
ஆ.
யூ டர்னுங்கிறது ஒரு ரோடை விட்டு இன்னொரு ரோடு போகிறது.
ஃபுல்லாக ஆ டேர்ன் ஃபுல்லாக
அதுக்கு வந்து நமக்கு சுற்றிக்கிட்டே இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் லெஃப்ட் ஹேண்டுங்கும் போது அவன் ஃபுல்லாக சுற்றிட்டோம்னா இந்த பாடி வந்து உள்ளே ஒதுங்கிடும்.
கொஞ்சம் முடிஞ்சு டச்
அப்போ லெஃப்ட் ஹேண்டுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ ஓட்டணும். யூ டர்னுக்கு ஒரு ரெண்டு சுத்தாவது சுற்றணும் குறைஞ்சது.
ஃபுல்லாக. ம்.
அப்போ தான் உங்களுக்கு சரியாக வரும், சரிங்களா?
ஓகே சார்.
யாருக்கும் நீங்கள் லைசன்ஸ் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ.
கிளாஸ் முடியும் போது லைசன்ஸ் போட்டுருங்க, சரிங்களா?
Okay sir.